ஒரு மருத்துவருங்க, ஊருக்கே நல்லவர், கஷ்டப்படுறவங்களை பார்த்தா போதும் ஓடி போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய சுபாவம் கொண்ட ஒரு மனிதர். இதனாலேயே இந்த ஊர்ல உள்ளவங்க ஃபுல்லா இவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்படிப்பட்ட இந்த மருத்துவரை வேலைக்கு போயிட்டு வரும்போது ரெண்டு முகமூடி போட்ட மர்மமான நபர்கள் இவரை தலையில தாக்கி சாகடிக்க ட்ரை பண்றாங்க. அடிபட்ட அந்த மருத்துவரை அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தூக்கி போய் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு நாள்கள் உயிருக்காக போராடி கடைசியில எட்டாவது நாள் இறந்து போறார். இப்படி உதவுற மனப்பான்மை கொண்ட, யாருக்குமே தீங்கு விளைவிக்க நினைக்காத இப்படியாப்பட்ட மருத்துவரை கொண்ட மர்மமான இரண்டு நபர்கள் யாரு, இந்த மருத்துவர் யாரு, இது எங்க நடந்துச்சு, இதை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ள போகலாம். பிப்ரவரி இருபது தெலுங்கானா மாவட்டம் பட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஒரு பிளேஸில் ஒரு காரில் ஒரு மருத்துவர் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அவருக்கு பின்னால் இரண்டு முகமூடி அணிந்த நபர்கள் வேகமாக வந்து காருக்கு பின்புறமாக மோதுறாங்க. உடனே இந்த மருத்துவர் என்ன பண்றாருன்னா, நம்ம காருக்கு ஏதாச்சும் சேதாரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அதை பார்க்கறதுக்காக வெளியே வர்றாரு. அப்படி வெளியே வரும்போது அந்த இரண்டு நபர்களும் பைக்ல இருந்து இறங்கி தான் கொண்டு வந்த சுத்தியலால பல முறை இவருடைய புரடி தலையிலேயே தாக்குறாங்க. அப்படி தாக்கும் பொழுது இரத்த வெள்ளத்துல தாங்க முடியாத வலியால அலறிக்கிட்டே கீழே விழுகிறாரு. அப்படி கீழே விழுகும் பொழுது அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வேகமா வந்து அவரை தூக்கி இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் ஆகா இது மருத்துவராச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போன அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே இவரை எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்படி அங்க சேர்க்கும் போது அங்க உள்ள மருத்துவர்கள் இவரை பார்த்துட்டு சீரியஸா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லி ஐசியூல அட்மிட் பண்றாங்க. இந்த தகவல் அவருடைய தாய் தந்தை மற்றும் மனைவிக்கு தெரிவிக்கப்படுது. இந்த விஷயத்தை கேட்ட மூன்று பேரும் மலரிக்கிட்டு மருத்துவமனைக்கு ஓடியாராங்க. அங்கே மருத்துவர்கள் எல்லாருமே இவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கிறாரு, எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அவருடைய தந்தை என்ன பண்றாருன்னா, இந்த சம்பவத்தை பத்தி போலீஸ்ல தகவல் தெரிவிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போறாரு. அப்படி போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதுறாரு. அதாவது தன்னோட மகன் ஒரு மருத்துவர், இவருடைய பேரு சுமந்த் ரெட்டி, இவர் தனியா ஒரு கிளினிக் வச்சிருக்காரு, இவரை யாரோ அடையாளம் தெரியாத மர்மமான நபர்கள் தாக்கி சாகடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, இப்ப நாங்க மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போலீசார்ட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்த போலீசார் இவரை அழைச்சிக்கிட்டு மருத்துவமனைக்கு வர்றாங்க. நடந்தது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விசாரிச்சுட்டு சம்பவம் நடந்த இடத்திற்கு அங்கே உள்ள போலீசார் போறாங்க. அங்கே நடந்த சம்பவத்தை பார்த்த போலீசார் வேற ஏதாச்சும் க்ளூ கிடைக்குதான்னு அந்த இடத்த ஃபுல்லா ஆராய்ஞ்சிருக்காங்க. ஆனா அங்கே எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு அங்கே ஏதாச்சும் சிசிடிவி கேமரா இருக்கான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமராவில் நடந்த சம்பவங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுல தான் இரண்டு மர்மமான நபர்கள், அதுவும் முகமூடி போட்ட மர்மமான நபர்கள் இந்த டாக்டரை எப்படிலாம் கொன்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பதிவு பண்ணியிருக்கு. ஆனா இந்த மர்மமான நபர்கள் யாரு அப்படிங்கிறது போலீசாருக்கு தெரியல. ஏன்னா அவங்க கொண்டு வந்த இரண்டு சக்கர வாகனத்துல இரண்டு வாகனத்திலையுமே நம்பர் பிளேட்டு இல்லை. இதை எடுத்துட்டு தான் பிளான் பண்ணி இவரை கொல்றதுக்காக வந்திருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அப்பா கிட்ட விசாரணையை தொடங்கலாம்னு சொல்லிட்டு போலீசார் அவங்களுடைய தாயவும் தந்தையும் கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும் பொழுது இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் யாருக்குமே தீங்கு நினைக்காதவர், சொந்தமா ஒரு கிளினிக் வச்சிருக்காரு, கிளினிக் விட்டா வீடு, வீடு விட்டா கிளினிக்னு போவான், வேற யாருக்காச்சும் ஏழை எளிய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான், இவ்வளவுதான் இவனோட ரொட்டீன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு போலீசார்ட்ட சொல்றாங்க. இப்போ போலீசார் என்ன கேட்கறாங்கன்னா, இவருக்கு தொழில் ரீதியா ஏதாச்சும் மிரட்டலோ அல்லது தொழில் ரீதியா ஏதாச்சும் எதிரிகளோ இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தாய் தந்தை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளினிக்கு போறாங்க. கிளினிக் போய் அங்கே உள்ள நர்ஸ், அங்கே உள்ள கம்பவுண்டர் அவங்ககிட்ட விசாரணை பண்றாங்க. அவங்ககிட்ட விசாரணை பண்ணும்போது இவங்ககிட்ட கேட்ட அதே விஷயத்தை கேட்கறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு தொழில் ரீதியான ஏதாச்சும் மிரட்டலோ அல்லது ஏதாச்சும் எதிரிகள் இருக்காங்களா, அதை பத்தி உங்களுக்கு தான் தெரியும், தெரிஞ்சா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்ல சார், இந்த மாதிரி இவருக்கு எந்த ஒரு எதிரியுமே கிடையாது, ஏன்னா இது ஒரு சின்ன கிராமம், இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிளினிக் தான் இது, அதனால இவருக்கு பெருசா எதிரிகள் யாரும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஊருக்காரவங்ககிட்ட போய் விசாரிக்கிறாங்க. ஊருக்காரவங்ககிட்ட விசாரிக்கும் போது இவரை பத்தி நல்ல விதமா தான் சொல்றாங்க. இவர் நல்லவர் வல்லவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவலை தான் சொல்றாங்க. போலீஸுக்கு எந்த ஒரு குழுவுமே கிடைக்காதனால அவங்களுடைய மனைவியை கூப்பிட்டு விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய தாய் தந்தை என்ன சொல்றாங்களோ என்ன சொன்னாங்களோ அதே விஷயத்தை தான் இவங்களும் சொல்றாங்க. ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. கொஞ்ச நாளா இவங்களுடைய அப்பா அம்மா இருக்கிற அந்த வீட்டில தான் வசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, வாஸ்து சரியில்லை, நம்ம வேற வீட்டுல இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேற வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு. எப்பயுமே இந்த சாமி இந்த வாஸ்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ப மாட்டாரு. ஆனா என்னன்னு தெரியல, திடீர்னு கிளம்பி வந்து வேற வீட்டுல தங்க ஆரம்பிச்சாரு. இது மட்டும் தான் சார் இவரை பத்தி, மற்றபடி இவர் வந்து ரொம்ப நல்லவர், வேற யாருக்கும் துரோகம் பண்ணாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா சொன்ன அந்த விஷயத்தையே திரும்பவும் இவங்க சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல போலீசாருக்கு இவர் ஏன் தேவையில்லாம வீடை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் மட்டும் ஏற்படுது. அதோட அவங்க மனைவியையும் அனுப்பி விட்டுறாங்க. சரி, வேற எந்த பக்கத்தையுமே கண்டுபிடிக்க முடியல, சிசிடிவி ஃபுல்லா நம்ம ஆராய்ஞ்சாச்சு, வேற எந்த குழுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போலீசாருக்கு கொஞ்சம் தலைவலிக்க ஆரம்பிக்குது. அதாவது இந்த கேஸ் கொஞ்சம் தலைவலியா போகுது. ஏதாச்சும் சிசிடிவில இவரோட ரொட்டீன் வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இவருக்கு யாரு ஆபத்தை உண்டாக்குனது அப்படிங்கறத தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ரொட்டீன் வாழ்க்கையை கண்காணிக்க பார்க்கறாங்க. அதாவது இது இவர் சாகுறதுக்கு முன்னாடி இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்குது. என்னன்னா, இவர் தினமும் காலையில எந்திரிச்சு வாக்கிங் போயிருக்காரு, வாக்கிங் போயிட்டு ஜிம்முக்கு போயிருக்காரு. ஸோ ஜிம்முக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கிளினிக் போயிருக்காரு. ஸோ இந்த ஒரு ரொட்டீனான விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்க இருந்து வேற ஒரு வீட்டுக்கு மாறி போயிருக்காங்க. இங்கே போகும்போது தான் இவர் காலையில எந்திரிச்சு வாக்கிங் மட்டும் தான் போயிருக்காரு, ஜிம்முக்கு போகல. ஸோ போலீசாருக்கு இங்க ஒரு பொறி தட்டுது. என்னன்னா, இவர் ஜிம்மை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் ஜிம்மு பக்கட்டி போகாம இருந்திருக்காரு. ஸோ இவருக்கு ஜிம்முல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவியை மீண்டும் போலீசார் கூப்பிட்டு விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது, ஆமா சார், இவர் ஜிம்முக்கு போவாரு, ஜிம்முக்கு போகும்போது நான் கொஞ்சம் வெயிட்டா இருக்கனால என்னையும் அவர் ஜிம்முக்கு கூட்டிட்டு போனாரு. ஸோ நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஜிம்முக்கு போனோம். ஆனா என்ன நினைச்சாருன்னு தெரியல, திடீர்னு வீட்டுக்கு மாறி கூட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனைவி போலீசார்ட்ட தகவல் தெரிவிக்கிறாங்க.
ஸோ இப்படி தெரிவிக்கும் போது போலீஸாருக்கு இந்த மனைவி மேலே ஒரு சந்தேகம் ஏற்படுது. நீங்களும் ஜிம்முக்கு போயிருக்கீங்க, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தனால தான் இவர் அந்த ஜிம்மை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இங்கே வேற இடத்துல வீட்டுக்கு வந்திருக்காரு, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தி கேட்குறாங்க. அப்பையும் கொஞ்சம் பயத்தில் இதே விஷயத்தை தான் சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. ஆனால் போலீஸாருக்கு தெரியும் இவங்க மேலே தான் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட், நம்ம எப்பயும் சொல்ற மாதிரி போலீஸாருக்குமே இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கும்போது தான் இங்கே திடுக்கிடும் ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. என்னன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜிம்முக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஜிம் ட்ரெயினரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஜிம் மாஸ்டர், அதாவது ட்ரெயினர் இருக்கார்ல, அவருடைய பேரு சாமு. எனக்கும் இவருக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த தொடர்பு கொஞ்ச நாள்ல என்னுடைய கணவருக்கு தெரிய வந்துச்சு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட என்னோட கணவர் இனிமே நீ ஜிம்முக்கு போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இடத்துல இருந்து, அதாவது தான் இருக்க வீட்டுல இருந்து இப்ப இருக்கக்கூடிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. ஸோ இதான் சார் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஜிம் மாஸ்டரும் நானும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி என்னுடைய கணவனை கொல்றதுக்காக பிளான் பண்ணோம். அப்படி பிளான் பண்ணி நான் ஜிம் மாஸ்டர் சாமுவேலுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா நான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ போலீசாருக்கு இவங்களை கொண்டது யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. இதனால இந்த பெண்ணை, அதாவது இந்த மனைவியை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அடுத்த கட்டமா சாமுவேல்கிட்ட போயிருக்காங்க. சாமுவேலை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த இடத்துல ரெண்டு பேர் வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும் பொழுது இவருடைய நடை உடை பாவனையும் இந்த சாமுவேலுடைய நடை உடை பாவனையும் ஒத்து போகுது. அப்போ இவர் கூட வந்த இன்னொரு கொலையாளி யாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீசாருக்கு தெரியணும்ல. ஸோ அதனால விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவர் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டுட்டு போலீசாருக்கு ஒரு நிமிஷம் ஆடி போறாங்க. என்னன்னா அவருக்கு துணையா வந்தது அவருடைய ஜிம்முக்கு வரக்கூடிய ஒரு போலீசார் ராஜ்குமார் அப்படிங்கிறவர் தான். ஸோ இந்த ராஜ்குமார் அப்படிங்கிறவர் சாமுவேல் இருக்கக்கூடிய ஜிம்முக்கு ரெகுலரா வரக்கூடியவர். ஸோ அப்படி வரும்போது இவர் தான் இவருக்கும் ட்ரெயினரா இருந்திருக்காரு. அப்படி வரும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பழக்க வழக்கம் ஏற்படுது. இந்த காலகட்டத்தில் தான் ஃப்ளோரா அப்படிங்கிறவங்க ஜிம்முக்கு வர்றாங்க. ஸோ இந்த ஃப்ளோராவும் சாமுவேலும் செய்யக்கூடிய விஷயத்தை இந்த ராஜ்குமார் வாட்ச் பண்றாரு. ஏன்னா இவர் ஒரு போலீஸ். ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் செய்யற தவறை வந்து கண்டுபிடிச்சிடறாரு. உடனே சாமுவேல்கிட்ட போய் நீ என்ன கர்மாந்திரம் வேணாலும் பண்ணு, இந்த விஷயத்தை நான் அவருடைய கணவனுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னா நீ எனக்கு கொஞ்சம் பணம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்டு சாமுவேலை இந்த போலீசார் ராஜ்குமார் மிரட்டி இருக்காரு. சாமுவேல் என்ன பண்ணியிருக்காருன்னா, உன் கணவனை வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணியிருக்கோம், கொல்றதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்கு, நீ எனக்கு இவ்வளோ ஒரு லட்ச ரூபா கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு லட்ச ரூபாயை இந்த சாமுவேலுக்கு கொடுக்க, சாமுவேலு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாயை ராஜ்குமார்ட்ட கொடுக்க, ராஜ்குமார் ஒரு போலி, இவர் ஒரு திட்டம் தீட்டி கொடுக்குறாரு. கொலையாளியை வச்சு கொலை பண்ணோம் அப்படின்னா அவனுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும், அதனால நம்ம ரெண்டு பேருமே தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு பிளானை போட்டு கொடுத்துருக்காரு. மருத்துவரோட தினசரி ரொட்டீன் வாழ்க்கைய ஒரு பத்து நாள் பார்த்துருக்காங்க. அவர் எங்கே போறாரு, எங்கே வர்றாரு, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போறாரு, இந்த விஷயத்தெல்லாம் கண்காணிச்சு பிளான் பண்ணி இந்த நேரத்துக்கு போனோம்னா இவரை ஈஸியாக கொண்டுட்டு நம்ம தப்பிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெல்ல தெளிவாக பிளானை போட்டு கொடுத்து இந்த போலீஸ் இந்த சாமுவேலோட சேர்ந்து இந்த மருத்துவரை அடிச்சு கொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படித்தான் விசாரணை மூலியமாக இந்த மூன்று பேரும் கொலையாளியாக போலீசாருக்கு விசாரணை தெரியப்பட்டு போலீசார் இவங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இந்த சமயத்துல மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார்ல மருத்துவர், இவரை அந்த மருத்துவமனையிலிருந்து அங்கே வந்து சிகிச்சை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு மேல ஹையரா இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் சிகிச்சை பெறாரு. சிகிச்சை பலனின்றி தன்னோட உயிரை எட்டாவது நாள் தன்னோட உயிரை விடுறாரு. ஸோ இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. பெண்களும் சரி ஆண்களும் சரி, உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னா டைவர்ஸ் பண்ணிட்டு தயவு செய்து அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருங்க. உயிரை எடுக்கிற அளவுக்கு போய் தேவையில்லாம ஒரு உயிரை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையும் அழிச்சு அவங்களுடைய வாழ்க்கையும் அழிச்சு தான் வாழ்வதற்கான அந்த வாழ்க்கையை தேவையில்லாம இப்படி அரைகுறையா முடிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். ஸோ இதே மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு கிரைமோ அல்லது மிஸ்ட்ரி ஸ்டோரியிலையோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி.